அபி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வரும்போது நினச்சி பார்த்துக்கிட்டே வராங்க. கோயிலில் அந்த அம்மா பொண்ணு ரெண்டு பேருமே பேசுறதை யோசித்து பார்க்குறாங்க. கண்டிப்பாக மதுக்கு தான் ராகவ கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வீட்டுக்கு வராங்க. வந்தால் ராகவ் இருக்கார். இங்கே பாருங்கள், நான் சொல்கிறதே கேளுங்க, கண்டிப்பாக நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்ன இந்த அபி என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்றா, எவ்வளோ ட்ராமா பண்ணி வச்சுருக்கேன், அதை எதையுமே நம்பாமல் மறுபடியும் மதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் அப்படியே ஏறுது. பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு அபி, எனக்கு டென்ஷன் அதிகமாகுது, தயவுசெய்து நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னும் போது அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ இதுக்கு மேலே இவர்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, நான் வேணா போய் டாக்டரை கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ பேசாத, தயவு செய்து நீ பேசாத அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே போகிறாங்க. போயிட்டு ஆகாஷ் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவருக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, டேப்லெட் கொடுத்தா கூட அவர் போட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷம் வராரு. வந்து பேசுகிறாரு. என்ன என்ன ராகவ், எதுக்காக நீ இப்படி நடந்துக்கிற, உனக்கு தான் டென்ஷன் அதிகமாகுதுல்ல, தயவு செய்து நீ டேப்லெட் போட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. தயவு செய்து போட்டுக்கோ, நான் இல்லை டாக்டரை நான் ஃபோன் பண்ணி வர சொல்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை டாக்டர்லாம் வேண்டாம், நான் டேப்லெட்டே போட்டுக்கிறேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுக்கிறாரு. இங்கே பாருங்கள், இப்போதைக்கு எதுவுமே நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்காதீங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. அங்கே வந்து ஆகாஷ் போகிறாரு. இங்கே பாருங்கள், நான் எதுவுமே பேசல, தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, ஏற்கனவே உங்களுக்கு முடியாமல் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம், வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.